அறிவுடை பெரியீர், பல குடும்பங்களிலே மாமி மருமகளது அக்கப்போர் வெடிக்கின்றது அல்லவா? ஆகவே இருவருமே ஒருவரை ஒருவர் மதித்து வாழ வேண்டும் என்பதற்காகவே இதை வெளியிடுகின்றோம். விடுதலை பயணம் இருபது பனிரெண்டிலே வருகின்றது. நீ பூமியிலே நீண்ட நாள் வாழும் பொருட்டு உன் தாய் தந்தையை மதித்து நடத்துவாயாக. அதை சற்று விரிவுபடுத்தி சொன்னால், உன் மாமனாரையும் மாமியையும் உன் சொந்த தந்தையை தாய் தந்தையைப் போல மதித்து நடத்துவாயாக. மாமனாரை மாமியாரை மதிக்கணும். இதற்கு நல்ல உதாரணம் லூக்கா நான்கு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதிலே வரும் நம்முடைய ராயப்பர் தன் மாமியை தன் சொந்த தாய் போல பராமரிக்கின்றார். நமக்கு மகிழ்ச்சி என்னவெனில், பல குடும்பங்களிலே கணவர்கள் இந்த ராயப்பர் போலவே நடக்கின்றனர். ஆனால் மனைவியும் ஈடு கொடுத்து கணவரின் தாயை தன் சொந்த தாய் போல நடத்துகின்றாரா? அதுதானே கேள்வி. இல்லையே. மிக்கேயா ஏழு ஆறில் வருவது அல்லவா நடக்கின்றது. மருமகள் தன் மாமியை எதிர்க்கின்றாள். நம் நாட்டு இதிகாசங்களிலும் அது வருகின்றது. மகாபாரதத்திலே மாமி சத்யாவதி அம்பிகா அம்பாலிகா என்ற இரு மருமக்களையும் ஆட்டி படைக்கின்றாள். காந்தாரி திரௌபதியை ஆட்டி படைக்கின்றாள். ராமாயணத்து கைகேயி சீதையை ஆட்டி படைக்கின்றாள். குடும்பங்களிலே மாமி மருமகள் பிரச்சனை தீர வேண்டுமா? ஒரே வழி, இருவரும் நேர்பட பேச வேண்டும். அடுத்தாரிடம் போய் கோள் மூட்டலாகாது. கோள் மூட்டுவதை பார்த்தால் சினிமா பாடலையே மாற்றி பாடலாம் என்று தோன்றுகின்றது. கோள் முடிப்பாள் இந்த பூங்குழலி, புதுவேட்டு வைப்பாள் வண்ணத்தேனருவி. கோள் முடிப்பதை நிறுத்தி இருவருமே நேர்பட பேச வேண்டும். அது நடக்க வேண்டுமானால் கணவன் ஒரு பக்கம் சாயாமல் தைரியமாக நின்று இருவருக்கும் இடையிலே நீதிபதியாகிவிட வேண்டும். அதை விட்டுவிட்டு பெரும்பாலான குடும்பங்களிலே நடப்பது என்ன? கணவர் மனைவிக்கு அடிமையாகி விடுகின்றார். இத்தாலிய பழமொழியே உள்ளது, Triste la casa dove la gallina becca il gallo. சேவலை பெட்டை கோழி கொத்தும் வீடு எதுவோ அது பரிதாபமானது. இதற்கு நேர்மாறாக பைபிளிலே வரும் நயோமி மாமியும் ரூத்து மருமகளும், ரூத்து ரெண்டு பதினொன்று, இருவருமே ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்கின்றனர். சூட்டடியில் கிடைத்ததை கொண்டு சூட்டிப்பாக மாமியை உண்பிக்கின்றாள் ரூத் மருமகள். அதன் பயனாக ஆண்டவன் அவர்களை அபரிமிதமாக ஆசீர்வதிக்கின்றார். ஆம், நல்லோரின் வழியை கடவுள் பாதுகாப்பார், தீயோரின் வழியோ அழிவுக்கே செல்லும். சங்கீதம் ஒன்று ஆறு.